ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் நித்யா. புதுசு என்றால் சொகுசு என்பது மனைவிக்கு வேண்டுமானால் பொருந்தலாம், ஆனால் மருமகள்களுக்கு இல்லை. திருமணத்திற்கு பிறகு புகுந்த வீட்டிற்கு வாழ செல்லும் புத்தம்புது மருமகள்கள் நிலைமை கொஞ்சம் சங்கடமானதுதான். நித்யாவை பொறுத்தவரை இந்த சிறிதளவு சங்கடம் மலையளவு தொல்லையாகி போனது. இவளின் புது மாமியார் சங்கரி படுத்தும் பாடு தாங்க முடியவில்லை. முதன் முதலில் புகுந்த வீட்டில் காலடி வைத்த நித்யாவை ஆரத்தி எடுத்து அழைத்தாள் சங்கரி. நித்யா அறைக்குள் நுழைந்ததுதான் தாமதம். துவங்கிவிட்டன சங்கரி தந்த சங்கடங்கள். கல்யாணம் மற்ற இதர கலாட்டாக்களால் களைப்புற்றிருந்த நித்யா ஓய்வெடுக்கலாம் என அப்போதுதான் கட்டிலில் சரிந்தாள். உடனேயே அரைக்கதவு படபடவென தட்டப்பட்டது. கொஞ்சம் சமையலறைக்கு வரியாமா நித்யா, எல்லாருக்கும் காஃபி போடணும் என்றார் சங்கரி. காஃபி போடுவது என்ன கிரிக்கெட் மாதிரி டீம் விளையாட்டா எல்லாரும் சேர்ந்து போட? அவரே போடலாமே, அறைக்குள் அயர்ந்திருக்கும் என்னை தொல்லைப்படுத்தி கொண்டு என நித்யாவுக்குள் எரிச்சல். இருப்பினும் புதுசாய் வந்திருக்கும் மருமகளாயிற்றே, எடுத்தவுடன் இடக்கு பண்ண முடியுமா? இதோ வர்றேன் அத்தை என்று சொல்லி சங்கரியை பின்தொடர்ந்தாள். சமையலறையில் சங்கரியின் சரமாரியான கட்டளைகள். கொஞ்சம் அந்த காஃபி தூள் எடு. எது அத்தை? இதுவா? அது இல்லை நித்யா, பக்கத்து பாட்டில். இதுவா? அந்த பக்கத்தில் இல்லை, இந்த பக்கத்தில். இதுவா? இல்லைம்மா, மேல் தட்டில் இருக்கும் பாரு. இதுவா? அதுக்கும் மேலே. நித்யாவுக்குள் எரிச்சல் மண்டியது. இன்றுதான் வந்திருக்கிறேன், எனக்கு எப்படி தெரியும் எங்கே எது என்று? குறைந்தபட்சம் எனக்கு இந்த வீட்டு சமையலறையும் சாமான்களும் பழகும் வரை அவராகவே எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? மனதில் தோன்றியதை வெளிப்படுத்தாமல் காஃபி தூள், சர்க்கரை, ஃபில்டர், டம்ளர்கள் என எல்லாவற்றையும் தேடி தேடி எடுத்து கொடுத்தாள் நித்யா. ஒரு வழியாக காஃபி போட்டு நித்யா கையிலும் ஒரு கோப்பையை கொடுத்து காஃபி எப்படி என்றாள் சங்கரி. நல்லா இருக்கு என்றாள் நித்யா. உண்மையிலேயே காஃபி நன்றாகவே இருந்தது. மாமியார் தான் நன்றாக இல்லை. நான் போட்ட இந்த டேஸ்டி காஃபியை நீயே கொண்டு போய் சத்யாவுக்கும் அவன் அப்பாவுக்கும் கொடுத்துடுமா என்றாள். சங்கரி சொன்ன வேலை ஒன்றும் பெரிதில்லை. ஆனால் நித்யா அந்த வீட்டிற்கு மட்டும் புதியவள் இல்லை, அந்த வீட்டு மனிதர்களுக்கும் தான். அம்மா அப்பா பார்த்து செய்து வைத்த திருமணம். அதனால் கணவன் சத்யாவும் நித்யாவும் இன்னும் பழகவில்லை. சத்யாவின் அப்பாவான மாமனாரை பற்றி கேட்கவே வேண்டாம். நித்யாவின் சங்கோஜம் சங்கடத்தை பற்றி சங்கரி கவலைப்படாமல் காஃபி ட்ரேயை நித்யாவின் கைகளில் திணித்தாள். ரொம்ப தேங்க்ஸ்மா என்று காஃபியை வாங்கி கொண்டார் மாமனார். அறைக்குள் இருந்த சத்யாவோ காஃபி கோப்பையை வாங்கி பக்கத்தில் வைத்துவிட்டு அவள் கைகளை பற்றினான். பிடிச்சிருக்கா என்றான் பொத்தம் பொதுவாக. எது? என்ன பிடிச்சிருக்கா என்று கிசுகிசுத்தான். அப்போது அரைவாசலில் சத்தம். கொஞ்சம் வரியா நித்யா, சமையல் செய்யலாம் என அழைத்தான் சங்கரி. நித்யாவின் கைகளை உதறி காஃபியை தேடின சத்யாவின் கரங்கள். கத்தியும் கத்தரிக்காயுமாக சங்கரியோடு சேர்ந்து சமைக்க சென்றாள் நித்யா. இடைவேளையின்றி சரம் சரமாக தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார் சங்கரி. முழுக்க முழுக்க மகன் பிரதாபம்தான். சத்யாவுக்கு இது பிடிக்கும், அது பிடிக்காது, சத்யா மிக அன்பானவன், மிக பண்பானவன், இப்படி அப்படி என்று. சமையல் கூட முடிந்துவிட்டது. சங்கரியின் சத்யா புராணம்தான் முடிந்த பாடில்லை. அயற்சி தந்தாலும் சங்கரியின் சத்யா காலட்சேபம் அவனை பற்றி தெரிந்து கொள்ள நித்யாவுக்கு உதவியாக இருந்தது. புது கணவனை பற்றி நித்யா நன்றாக புரிந்து கொள்வதற்கு இன்னும் ஒரு எதிர்பாராத நிகழ்வு அடுத்த நாளே நடந்தேறியது.
நித்யாவை தேடி அவள் தம்பி வினோத் வந்தான். புகுந்த வீட்டிற்கு வந்த அடுத்த நாளே தம்பி தன்னை தேடி வந்தது நித்யாவுக்கு ஆச்சரியம். ஆனால் அவனின் அழுத கண்களும் கவலையான தோற்றமும் அவள் எதிர்பாராதது. நித்யாவை பார்த்ததும் அக்கா என்று அழுதான் வினோத். என்ன ஆச்சு? பதறினாள் நித்யா. அக்கா எதுவும் சொல்லாமல் மேலும் அழுதான். என்னடா நடந்துச்சு சொல்லிட்டு அழுடா. அப்போது அங்கே வந்த சத்யா பரஸ்பரம் அழுது கொண்டிருந்த பாசமலர்களை பார்த்தான். அட வினோத், எப்ப வந்த? சத்யாவை பார்த்ததும் கண்களை துடைத்து கொண்ட வினோத், இப்பதான் மாமா என்றான். என்ன விசேஷம்? காலேஜில் ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை என்ற சத்யா ஃப்ரிட்ஜிலிருந்து இரண்டு கோக் கேன்களை எடுத்து ஒன்றை வினோத் கையில் கொடுத்தான். மற்றதை தான் வைத்து கொண்டு வினோத் பக்கத்தில் அமர்ந்தான். மறுபடியும் மாமா என்று அழுதான் வினோத். முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லித்தொலடா என கடுப்பானாள் நித்யா. நான் இனிமே காலேஜுக்கு போக மாட்டேன். ஏன் என சத்யாவும் நித்யாவும் கோரஸாக கேட்டனர். கேர்ள்ஸ் முன் பாட சொல்றாங்க, ஆட சொல்லி ரேகிங் பண்றாங்க அக்கா. அதிலும் அந்த சீனியர் ஸ்ரீராம் என்னை வறுத்து எடுக்கிறான். வகுப்புக்குள் வந்து கலாட்டா பண்றான். பெஞ்ச் மேலே ஏறி நில்லு, தோப்பு கரணம் போடு, சல்யூட் அடின்னு ரகலை பண்றான். ஒரே அவமானமா இருக்கு என்று புலம்பினான் வினோத். அட இதுதானா விஷயம் என சத்யாவும் நித்யாவும் புரிந்து கொண்டு புன்னகையை பரிமாறினர். காலேஜில் இதெல்லாம் சகஜம்டா வினோத் என்றாள் நித்யா. போக்கா, படுறவங்களுக்கு தானே தெரியும். நித்யாவுக்கு கோபம் லேசாக எட்டி பார்க்க சத்யாவுக்கோ சிரிப்பு வந்தது. வினோத்தின் தோள் மேல் கை போட்டு அணைத்து கொண்டான் சத்யா. பார் வினோத், ராகிங் என்பது அந்த காலத்திலிருந்து இருப்பது தான். இப்போ அளவுக்கு மீறாத வர பிரச்சனை இல்லை. ஆட பாட சொல்றதெல்லாம் சும்மா ஜாலிக்காக. இதையெல்லாம் லேசாக எடுத்துக்கிட்டு கடந்து போயிடணும். அப்புறம் ராகிங் பண்ணுற சீனியர்ஸ் எல்லாம் வில்லன் கிடையாது. ஜூனியர்ஸ் உங்ககிட்ட ஒரு பரிச்சயம் ஏற்படுத்திக்க ராகிங் ஒரு வழிமுறை, அவ்வளவுதான். இதையெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு கல்லூரி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும். ஆனால் மாமா தயங்கினான் வினோத். அப்படியே ஏதாவது பெரிய சிக்கல்னா என்னிடம் சொல்லு, நானே காலேஜுக்கு வரேன், ஓகே என்றான் சத்யா. சரி என்று கிளம்பி போய்விட்டான் வினோத். சத்யாவும் அவன் அப்பாவும் டிவியில் கிரிக்கெட்டோடு ஐக்கியமாயினர். அறைக்குள் சென்றாள் நித்யா. சில நொடிகளில் அரைக்கதவை படபடவென்று தட்டியபடி நின்றிருந்தார் சங்கரி. இந்த வீட்டுக்கு வந்த நாளிலிருந்து நிமிஷம் குறையாமல் நித்யாவை அறைக்குள் விடாமல் சாத்திய கதவை உடைத்து விடுபவள் போல தட்டோ தட்டென்று தட்டுவாள். ஏதாவது வேலைகளை அவள் தலையில் கட்டோ கட்டென்று கட்டி தொல்லையை தந்து கொண்டிருந்தாள் சங்கரி. விதியை நொந்தபடி என்ன என்று மாமியாரை ஏறிட்டாள் நித்யா. இன்னைக்கு பௌர்ணமி, நம்ம தெரு ஈஸ்வரன் கோவிலில் பூஜை விசேஷமா இருக்கும். நீயும் சத்யாவும் போயிட்டு வந்துருங்க. சத்யா கிட்ட சொல்லிட்டேன், நீயும் ரெடியா இரு. சங்கரி சொல்லிவிட்டாங்களே நித்யாவுக்கு ஆச்சரியம். சத்யாவும் நித்யாவும் மகிழ்ச்சியுடன் கோவிலுக்கு கிளம்பினர். மேலே தெரிந்த முழு நிலவை இருவரும் ரசித்தபடி கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் புத்தம்புது ஜோடி புறாக்களாக வலம் வந்தனர். நித்யாவின் மொபைல் சினுங்கியது. அக்கா நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? அப்புறம் நான் சொன்னேன்ல சீனியர் ஸ்ரீராம் பற்றி, ராகிங் பண்ணுறாரு, டார்ச்சர் கொடுக்குறாருன்னு. ஆனால் அவர் தான் இப்போ எனக்கு சிறந்த நண்பர். புக்ஸு நோட்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப உதவி பண்ணுறாரு. எந்த பாடத்தை எப்படி படிக்கணும்னு எல்லாம் சொல்லித்தராருன்னா பாரேன். மாமாவுக்கு தான் நன்றி சொல்லணும். என் சார்பா அவர்கிட்ட சொல்லிடு. நண்பர்களோட கெட் டுகெதர் உன்கிட்ட அப்புறம் பேசுகிறேன், வச்சிடுறேன் அக்கா. சத்யாவின் கைகளை கோத்தபடி வீடு திரும்பினாள் நித்யா. பௌர்ணமின்னு பால் பாயாசம் செஞ்சேன், அதை கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுமா என்று ஏவிய சங்கரி மேல் நித்யாவுக்கு கோபம் வரவில்லை.
புதிதாக வந்திருக்கும் நித்யாவுக்கு வீடும் மனிதர்களும் பழக வேண்டும் என்பதற்கான வழிமுறைதான் மாமியாரின் வேலை வாங்கும் படலம் என்பது அவளுக்கு புரிந்தது. ஹாலில் எல்லாரும் பாயாசத்தை பருகி கொண்டிருக்கையில் ஒரு வேலை தேடிக்க நித்யா, நீயும் படிச்சிருக்க, எதுக்கு வீட்டில் சும்மா இருக்கணும் என்று சங்கரி சொல்ல நித்யாவுக்கு கண்கள் பணித்தன. மாமியாரின் வார்த்தைகளும் வாஞ்சையும் இனித்தன.